வணக்கம். மென் செய்திகள்.
நாகமலை புதுக்கோட்டையில் வசிக்கும் பெரிய வீட்டுக்காரர்களுக்கும்சின்ன வீட்டுக்காரர்களுக்கும் மேலக்குயில்குடி கிராமத்தில் உள்ள மூன்று தேவர் பங்காளி வகையறாவினர் தங்கள் அன்பை வெளிப்படுத்தும் விதமாக நெய் கொண்டு சென்று கொடுக்கும் வழக்கம் காலம் காலமாக பல தலைமுறைகளாக நடைபெற்று வருகிறது. அதன்படி இந்த ஆண்டும் தைப்பொங்கல் விழாவை முன்னிட்டு மேலக்குயில்குடியில் உள்ள மூன்று தேவர் பங்காளிகள் நாகமலை புதுக்கோட்டை பெரிய வீட்டுக்காரர்களுக்கு நெய் கொண்டு சென்று கொடுத்தார்கள். முன்னதாக மூன்று தேவர் பங்காளிகள் ஊர்வலமாக சென்று நாகமலை புதுக்கோட்டையில் உள்ள பதினெட்டாம் படி கருப்பசாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபட்டு விபூதி பிரசாதம் பெற்றுக்கொண்ட பின்பு நெய் கொண்டு சென்று பெரிய வீட்டுக்காரர்களிடம் அன்போடு கொடுத்தார்கள். அப்படி கொடுத்த பிறகு அங்கேயே மேலக்குயில்குடி மூன்று தேவர் பங்காளிகளுக்கு உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சி இரண்டு கிராமத்தார் இடையில் உள்ள அன்பையும் பந்த பாசத்தையும் சகோதரத்துவத்தையும் வெளிப்படுத்தும் நிகழ்ச்சியாக பல நூறாண்டுகளாக முன்னோர் காலம் முதற்கொண்டு நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு நாகமலை புதுக்கோட்டை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு கே பி சி ஜெயக்குமார் அனைத்து ஏற்பாடுகளையும் சிறப்பாக செய்து இருந்தார்.
மென் செய்திகளுக்காக செய்தியாளர் பாலாஜி. இத்துடன் மென் செய்திகள் நிறைவடைந்தது. வணக்கம்.